பிரபல ரவுடி சீசிங் ராஜாவை சுவரொட்டி விளம்பரம் செய்து தாம்பரம் போலீசார் தேடி வருகின்றனர். போலீசுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் இந்த சீசிங் ராஜா யார், இவரது பின்னணி என்ன என்பதை காணலாம்.
காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பிரபல ரவுடி சீசிங் ராஜாவை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்ற வழக்கில் சீசிங் ராஜா தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து அவரது புகைப்படத்துடன் கூடிய பொது அறிவிப்பு சுவரொட்டி தாம்பரம் மாநகர காவல் சார்பில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பொதுமக்கள் கூடும் இடங்களில் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் கிழக்கு தாம்பரம் ராமகிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த ராஜா என்கிற சீசிங் ராஜா என்பவர் செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள ஒரு வழக்கின் குற்றவாளியாக உள்ளார். அந்த வழக்கில் முறைப்படி அழைப்பு வழங்கப்பட்டும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன் பிறகும் தொடர்ந்து அவர் தலைமறைவாக இருந்து வருகிறார். நீதிமன்றத்தால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டும் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதால் செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்ற வழக்கில் ராஜா என்கிற சீசிங் ராஜாவை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவரை பற்றி தகவல் தெரிந்தால் சேலையூர் காவல் ஆய்வாளர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என செல்போன் நம்பருடன் போஸ்டரும் ஒட்டப்பட்டுள்ளது. ஆற்காடு சுரேஷ், மார்க்கெட் ரவி ஆகியோருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த சீசிங் ராஜா தனக்கென தனி கூலிப்படை வைத்திருந்ததாக தெரிகிறது. ஆற்காடு சுரேஷ் மரணத்தை சுற்றி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் உள்ளதால் சீசிங் ராஜா மீது சந்தேகம் எழுந்தது. 48 வயதான சீசிங் ராஜா சரித்திர பதிவேட்டில் A+ குற்றவாளியாக உள்ள நிலையில் தென்சென்னையில் தனது கூட்டாளிகளுடன் இணைந்து பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார். சென்னையில் மட்டுமின்றி ஆந்திராவில் அவர் மீது கொலை வழக்குகள் இருக்கிறது. இதற்காக பல முறை சிறை சென்றிருந்தாலும் 7 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஆரம்ப கட்டத்தில் வட்டி கட்டாதவர்களை மிரட்டி வாகனங்களை பறித்து தனியார் நிறுவனத்திடம் கொடுத்ததால் ராஜா சீசிங் ராஜாவாக உருவெடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட் என வளர்ந்து ஒரு கட்டத்தில் கொலை, ஆட்கடத்தல் என A+ குற்றவாளியாக மாறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. 5 கொலை உட்பட கொலை முயற்சி, ஆட்கடத்தல், பணம் பறித்தல் என 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மீது உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படும் ரவுடி சீசிங் ராஜாவின் புகைப்படத்துடன் கூடிய பொது அறிவிப்பு சுவரொட்டி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஒட்டப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.